வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் ராகு கேதுவால் வரக்கூடிய புணர்ப்பு தோஷம், வீரியமான புணர்ப்பு தோஷம், இது எப்படி ஜாதகத்தில் கணிக்க வேண்டும்? சனி சந்திரனால் ஏற்படக்கூடிய தோஷம் புணர்ப்பு தோஷம். இந்த தோஷம் ஒரு ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு தோஷம். இதுக்கு சந்நியாசி யோகம் என்ற பெயரும் உண்டு. ஆனால் இந்த தோஷம் ராகு கேதுவால் ஒரு ஜாதகத்தில் எப்படி செயல்படும், அது எப்படி கணித்து பார்க்கணும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. வீரியமான புணர்ப்பு தோஷம் என்பது ராகு கேது தரக்கூடிய புணர்ப்பு தோஷமாகத்தான் இருக்கும். சனி எந்த அளவுக்கு ஒரு ஜாதகத்தில் பலமான எதிர்ப்புகளை தருவாரோ அவரை போல இரண்டு மடங்கு பலம் வாய்ந்த கிரகம் ராகு. புணர்ப்பு தோஷம் என்பது திருமண வாழ்க்கையில் திருமணத்திற்கு முன்பாகவும் திருமணம் நடந்த பிறகும் பிரச்சனை தரக்கூடிய ஒரு தோஷம். சனியே ஜாதகத்தில் யோகத்தை தரக்கூடிய யோகி என்றாலும் இல்லை சுப கிரகமாக ஜாதகத்தில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு சனிச்சந்திர இணைவு இருந்தால் இந்த தோஷத்தினுடைய வீரியம் குறையுமே தவிர தோஷமே இல்லாத நிலை என்பது ஏற்படாது. அதனால சனிச்சந்திர சேர்க்கை ஒரு ஜாதகத்துல எந்த அளவுக்கு பிரச்சனைகளை வாரி வழங்குமோ அதே போல இந்த ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய புணர்ப்பு தோஷம் அதை விட கொஞ்சம் அதிகமாகவே செயல்படும். அது எப்படி கணிக்கலாம்?
இந்த உதாரண ஜாதகத்தில் ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய புணர்ப்பு தோஷம், வீரியமான புணர்ப்பு தோஷம் இந்த ஜாதகத்துல இருக்கான்னு பார்க்க போறோம். அதற்கு முன்பாக இந்த சனி சந்திர சேர்க்கை ஜாதகத்துல இருக்கா? ஏன்னா சனிச்சந்திர சேர்க்கை இருந்தால் அவங்களுக்கு புணர்ப்பு தோஷம் என்பது உண்டு. சனியும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் இருந்தால் புணர்ப்பு தோஷம், அந்த விதி இல்லை. ஏன்னா சனி இருக்கக்கூடியது கும்ப வீடு, தன்னுடைய வீட்டில் இருக்காரு. சந்திரன் இருக்கக்கூடியது மிதுன ராசி. அதனால் சனியும் சந்திரனும் ஒரே கட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய நிலை என்பது இல்லை. அடுத்தபடியாக சனி தான் நின்ற இடத்துல இருந்து மூன்று ஏழு பத்து ஆகிய ஸ்தானங்களை பார்ப்பாரு. சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்குதான்னு பார்க்க போறோம். சனி தான் நின்ற இடத்துல இருந்து மூன்றாம் இடம் என்று வருகின்ற பொழுது மேஷ ராசியை தான் பார்ப்பாரு. அடுத்தபடியாக சிம்ம வீட்டை பார்க்கக்கூடிய நிலை என்பது உண்டு.
பத்தாம் இடம் என்கின்ற பொழுது விருச்சிக ராசியை பார்ப்பாரு. அப்ப சனியினுடைய பார்வை சந்திரனுக்கு கிடைக்கவில்லை. சரி, சந்திரனுடைய பார்வை சனிக்கு கிடைக்குதான்னு பார்க்கலாம். சனிக்கு ஒரே ஒரு பார்வை மட்டும்தான் இருக்கு, ஏழாவது பார்வை. அப்போ மிதுன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சந்திரன் ஏழாவது பார்வையாக தனுசு ராசி கட்டத்தை தான் பார்ப்பாரு. அப்போ சனிக்கும் சந்திரனுக்கும் பார்வைகள் என்பது ஒத்து போகல. அதனால சனி சந்திர சேர்க்கை என்பதும் இல்லை. சனி நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். சனி இருக்கக்கூடியது சதய நட்சத்திரம் நான்காவது பாதத்தில் சனி அமர்ந்திருக்காரு. சதயம் என்பது ராகுவினுடைய நட்சத்திர சாரம். சந்திரன் இருக்கக்கூடியது புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாவது பாதம், குருவினுடைய கால் வாங்கி இருக்காரு. அப்ப நட்சத்திர சாரங்கள் அடிப்படையிலும் இந்த சனி சந்திர சேர்க்கை என்பது ஜாதகப்படி ஏற்படவில்லை. அதனால இவருக்கு புணர்ப்பு தோஷம் இல்லை அப்படின்ற முடிவுக்கு நம்ம வந்துட்டோம். இப்ப ராகு கேதுவையும் பார்த்தால்தான் இந்த வீரியமான புணர்ப்பு தோஷம் இந்த ஜாதகருக்கு இருக்கா இல்லையான்றது நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ராகு நிற்கக்கூடிய வீடு குருவினுடைய வீடு, கேது இருக்கக்கூடிய வீடு கன்னி ராசியில் வந்து அமர்ந்திருக்காரு. இது புதனுடைய வீடு. இப்ப ராகு கேதுவினுடைய மிட் பாயிண்ட், அதாவது மைய புள்ளியில் இருக்கக்கூடிய கிரகம் சந்திரன் மட்டும்தான் இருக்காரு, சனி இல்லை. அப்ப அந்த விதத்திலும் இந்த ராகு கேதுக்கு சனி சந்திர சேர்க்கை என்பது ஏற்படவில்லை. இந்த வீரியமான புணர்ப்பு தோஷம் கணிப்பதற்கு ராகு நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்னன்னு பார்க்கணும். கேது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரம் என்று பார்த்து இந்த புணர்ப்பு தோஷம் இருக்கான்னு பார்க்கணும். ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சனி அல்லது சந்திரனுடைய நட்சத்திர சாரம் வாங்கி இருந்து அதே நேரத்தில் கேதுவும் சந்திரன் அல்லது சனியினுடைய சாரம் பெற்று ஒரே நேரத்தில் இரண்டு கிரகங்களும் இருந்தா மட்டும்தான் இந்த வீரியமான புணர்ப்பு தோஷம் என்பது ஏற்படும். ராகு நிற்கக்கூடிய வீடு மீன ராசி. இந்த மீன ராசியில மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. பூரட்டாதி நான்காவது பாதம், உத்திரட்டாதி ஒன்று முதல் நான்கு பாதங்கள், ரேவதி ஒன்றுல இருந்து நான்கு பாதங்கள் இருக்கு. அதே போல கேது நிற்கக்கூடிய கன்னி ராசியிலும் உத்திர நட்சத்திரம் ரெண்டுல இருந்து நான்கு பாதங்கள் இருக்கக்கூடிய ஒரு ராசியா இருக்கும். ஹஸ்தம் ஒண்ணுல இருந்து நான்கு பாதங்கள். சித்திரையை பொறுத்தவரையில் முதல் இரண்டு பாதங்கள் மட்டும்தான் கன்னி ராசியில். அப்ப இந்த ராகு கேது நிற்கக்கூடிய நட்சத்திர சாரங்கள் சனி அல்லது சந்திரனுடைய சாரம் பெற்று ஒரே நேரத்தில் இருந்தா மட்டும்தான் இந்த ராகு கேது அச்சு மூலமாக ஒரு ஜாதகருக்கு புணர்ப்பு தோஷம் என்பது ஏற்படும். அதுதான் வீரியமான புணர்ப்பு தோஷம்.
மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேதும் என்ன நட்சத்திர சாரம் பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி எந்த ராசி நட்சத்திரத்தில் இருக்காங்கன்னு பார்க்கலாம். இப்போ ராகு இருக்கக்கூடியது உத்திரட்டாதி மூன்றாவது பாதத்தில் சனியுடைய சாரம் பெற்று இருக்காரு. கேது நிற்கக்கூடியது ஹஸ்த நட்சத்திரம் ஒன்றாவது பாதம், சந்திரனுடைய கால் வாங்கி இருக்காரு. அப்ப சனி சந்திர சேர்க்கை என்பது ராகு கேதுவின் மூலமாக இந்த ஜாதகருக்கு கிடைத்திருக்கிறது. நீங்க வெளிப்படையாக பார்க்கும்போது இந்த ராகு கேதுக்கு சனிச்சந்திர சேர்க்கை என்பது இருக்கான்றதை உங்களால கணிக்க முடியாது.
ராகு நிற்கக்கூடிய நட்சத்திரம் சனி அல்லது சந்திரனுடைய நட்சத்திர காலில் இருக்கணும். கேதுவும் சனி அல்லது சந்திரனுடைய கால் வாங்கி இந்த இரண்டு கிரகங்களும் ஒரே நேரத்தில் சனி சந்திரன் இணைவு ஏற்படுகின்ற வகையில் இந்த சனி அல்லது சந்திரனுடைய சாரத்தில் ரெண்டு கிரகங்களுமே இருந்தால் மட்டும்தான் புணர்ப்பு தோஷம் என்பது ராகு கேதுவால் ஒரு ஜாதகருக்கு கிடைக்கும். இந்த சனி சந்திர சேர்க்கை என்பது ராகு கேதுவால் ஒரு ஜாதகருக்கு மறைமுகமாக கிடைத்துவிட்டால் அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாகவே இருக்கும். ஜாதகத்தில் பார்க்கின்ற பொழுது அவர்களுக்கு சனிச்சந்திர சேர்க்கை இருக்காது, புணர்ப்பு தோஷம் இல்லை, பலமான வேறு தோஷங்களும் இருந்திருக்காது. ஆனாலும் திருமண வாழ்க்கை என்பது தாமதமாகிக் கொண்டே இருக்கும். அப்போ இந்த ஜாதகருக்கு என்னதான் பிரச்சனை? வரக்கூடிய வரன்களும் சரியாக வந்து அமையாது. இப்படியே சில காலங்கள் தள்ளிக்கிட்டே போனா வீட்டில் இருக்கக்கூடிய மற்ற பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கையை செய்து வையுங்கள் அப்படின்னு அவங்களே ஒதுங்கிடுவாங்க. தங்கச்சியோ தம்பியோ இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நடக்கட்டும், எனக்கு இப்ப வேண்டாம் அப்படின்றவாங்க. இந்த முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ராகு கேதுவினுடைய அச்சு சனிச்சந்திர சேர்க்கை போல ஜாதகத்தில் செயல்படுகின்ற பொழுது திருமண வாழ்க்கை என்பது அவ்வளவு சீக்கிரத்தில் அமையாது. ராகு கேதுவினுடைய பிடியில் எல்லா கிரகங்களுமே சிக்கியிருந்தால் கால சர்ப்ப தோஷம். இந்த கால சர்ப்ப தோஷமும் வயதுக்கு ஏற்றபடி தன்னுடைய வீரியத்தை குறைத்து கொள்ளும். அப்போ வயசு ஒரு முப்பத்தி ரெண்டு வயசை கடந்து விட்டால் ரொம்ப அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்காது. சனிச்சந்திர சேர்க்கை என்பது தோஷமாகவே இருந்தாலும் சுபருடைய பார்வை இருந்தால் அந்த ஜாதகருக்கு அதிகமான பிரச்சனைகளையும் பாதிப்புகளையும் தராது. ஆனால் இந்த ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய வீரியமான புணர்ப்பு தோஷம் என்பது
கொஞ்சம் பலம் வாய்ந்த ஒரு புணர்ப்பு தோஷமாகவே ஜாதகத்தில் செயல்படும். அவ்வளவு சீக்கிரத்தில் இந்த புணர்ப்பு தோஷத்துலேருந்து வெளியில வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். திருமணத்திற்கு முன்பும் இந்த பிரச்சனை இருக்கும். திருமணம் கிடைக்குமா, திருமண வாழ்க்கை சீக்கிரமா எளிதில் அமைந்திடுமா, திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு கேள்விக்குறியுடனே இந்த ஜாதக அமைப்பு செயல்படும். திருமணத்திற்கு பிறகும் கணவன் மனைவியாக வாழக்கூடிய அந்த இல்லற வாழ்க்கையிலும் ஏதாவது பிரச்சனைகளும் சில பிரிவுகளும் தரக்கூடியதாக அமைந்துவிடும். ராகு கேதுவால் ஒரு ஜாதகருக்கு எப்படி இந்த சனிச்சந்திர சேர்க்கை என்பது ஏற்படுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த விதி யாருடைய ஜாதகத்தில் இருந்தாலும் அது வீரியமான ஒரு புணர்ப்பு தோஷமாகத்தான் ஜாதகத்தில் செயல்படும். இன்றைய ஜோதிட வகுப்பில் இந்த ராகு கேதுவால் கிடைக்கக்கூடிய புணர்ப்பு தோஷம் எப்படி நம்ம கணித்து பார்க்கலாம், அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வகுப்பில் நல்ல பல விஷயங்களுடன் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.